அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல திருச்செந்தூர்ல நடைபெற இருக்கிற வைகாசி விசாக திருவிழா குறித்த தகவல்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி சனிக்கிழமையன்று வைகாசி விசாக திருநாள் ஆரம்பமாகுதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பத்து நாட்கள் இந்த திருவிழா நடைபெற இருக்கு. திருவிழா நாட்கள்ல சுவாமி ஜெயந்திநாதர் திருக்கோயில் சண்முக விலாசம் மண்டபத்துல எழுந்தருள இருக்காரு. அங்கு சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெற்று அலங்காரம் நடைபெற்று தீபாராதனையாகி மண்டபம் சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருக்காரு. பத்தாம் நாள் திருவிழாவாக கருதப்படக்கூடியது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாக நாளன்று நடைபெற உள்ளது. வைகாசி விசாகம் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று வருகிறது. அன்னைக்கு பார்த்தோன்னா கோயில் நடை அதிகாலை ஒரு மணிக்கு திறக்கப்படுது. ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனமும் இரண்டு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற இருக்கு. காலை ஒன்பது மணிக்கு உச்சிக்கால அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற இருக்கு. சுவாமி ஜெயந்திநாதர் திருக்கோயில்ல இருந்து சப்பரத்துல சண்முக விலாசம் மண்டபத்திற்கு எழுந்தருளறாரு. அங்கு மாலையில சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற இருக்கு. வைகாசி விசாக திருவிழாவோட முக்கிய நிகழ்வா கருதப்படக்கூடியது முனிகுமாரர்களுக்கு சாப விமோசனம் அளிக்கும் வைபவம். வைகாசி விசாக நாளன்று மாலையில முனிகுமாரர்களுக்கு சாப விமோசனம் அளிக்கும் வைபவம் நடைபெற இருக்கு. அதற்கு பிறகு சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையோட பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்காரு. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொள்வோம், சுவாமியின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.